ஒரு வாரம் அந்த ஆளு போனை எடுக்காம எங்க போனாருன்னே தெரியல. பார்த்தா அந்த பாட்டி அவர் வேலைக்கு போனாருன்னு சொல்லியாவ. இப்படியே அவருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி கடைசியில எங்க கொண்டு போய் நிக்க விடுறாங்கன்னு தெரியவே இல்லை. இப்படியே இருக்கட்டு, இனி அவர்கிட்ட இன்னைக்கு பேசவே கூடாது. எவ்வளவு நேரம் என் பின்னால சுத்தி சுத்தி வராரு தெரியணும்ல. ஒரு வாரம் நான் எவ்வளவு பரிதவிச்சு போயிட்டேன். ஒரு வாரம் என்ன அலைய விட்டதுக்கு இனி ஒரு நாளும் அவர்கிட்ட பேசவே கூடாது. ஏ கலையரசி, என்ன சுடிதாரெல்லாம் போட்டுட்டு நிக்கியா? வெளியே நாகர்கோவிலுக்கு எதுவும் போப் போறியோ? பின்ன துணி எல்லாம் மாத்திட்டு வெளியே வந்து நிக்கியா? இல்லக்கா, சும்மாதான். வீட்ல பாட்டி தாத்தா அப்புறம் அவரெல்லாம் வந்திருக்காவளா, அதான் குளிச்சுட்டு துணியெல்லாம் மாத்திட்டு நிக்கேன்க்கா. அப்படியா, வந்திருக்கியாரோ? ஆமாக்கா, வந்திருக்கேவ. வந்ததும் ஒண்ணுமே நடக்காத மாதிரி பேசியிருப்பாவளே. சொல்லு கலையரசி, ஒண்டதானே கேக்கே. இல்லக்கா, அவரு ஒரு வாரமாட்டு வேலைக்கு போனாராம். வேலைக்கு போயிட்டு, வேலைக்கு போனா பொண்டாட்டி புள்ள ஞாபகம் இல்லாமலா இருக்கும். நான் எங்க வீட்டுக்காரவியலும் தான் வேலைக்கு போனாவ. காலத்து ஒருக்கா போன் பண்ணுவாவ, மத்தியானம் சோறு தின்ன நேரம் ஒருக்கா போன் அடிச்சு சாப்பிட்டியான்னு கேட்பாவ. சாயங்காலம் ஒரு காப்பி குடிக்கிற நேரத்துல சில நேரம் போன் அடிப்பாவ. இல்லைனாக்கி ராத்திரி கட்டாயம் போன் பண்ணி நல்லா பேசுவாவ. அந்த மட்டுக்கு நேரம் கிடைக்காமலா போயிட்டு? இல்லக்கா, விடிய காலம் 4 மணிக்கே போவாங்களாம். பிறகுக்கு ரொம்ப லேட்டா தான் வருவாங்களாம்க்கா. மேல் வேதனையா இருக்குமா. அடுத்து திரும்ப காலையில எந்திரிச்சு போகணும் பத்தியலா, அதுக்கு வேண்டி அவிய எனக்கு கூப்பிடாம இருந்திருக்கியாவ. அதே நேரத்துல அவிய போன்லயும் இந்த வேலிடிட்டி கட் ஆகி போயிருக்குக்கா. ஆமா ஆமா, விட்டா நல்லா சாக்கு போக்கு சொல்லுவா பாத்துக்க. ஆமா, அவர் அப்படி என்ன வேலைக்கு போனாராம்? வயல் அறுப்பு வேலைக்கு போனாவளாங்க்கா. ஐயா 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 ஐயே, வயல் அறுப்பு வேலையா? ஆமாக்கா, நெல்லு, கரும்பு, இஞ்சி, மஞ்சள் இப்படி நிறைய அறுவடை நடந்துச்சாம். கடைசியில கணக்கெல்லாம் எழுதி கொடுத்துட்டு வர லேட் ஆச்சுன்னு சொன்னாவ. என்ன கலையரசி சொல்லியா? பிஎஸ்சி நர்சிங் படிச்சுக்கிட்டு இன்னைக்கு வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்து கை நிறைய லட்ச லட்சமா சம்பளம் வாங்கக்கூடிய படிப்பு படிச்சுக்கிட்டு இப்படி வயல் அறுப்புக்காரனையா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியா? ஏன்க்கா அப்படி சொல்றீங்க? வயல் அறுக்கிற வேலை நல்ல வேலை தானக்கா. இப்ப எல்லாருமே விவசாயம் அப்படின்னு தானக்கா திரும்பிட்டு இருக்காவ. சொந்தமா நிலம் வச்சு அஞ்சாறு பேருக்கு வேலை கொடுத்தா பரவாயில்ல, இது அடுத்தவிய வீட்டுல எல்லாம் வேலைக்கு போயிருக்கியாவ. ஏடி, உன அறிவுன்னு கொஞ்சமாவது இருக்குவாட்டி? டி, ஒரு மாப்பிள்ளை இன்ஜினியருக்கு கலெக்டருக்கெல்லாம் படிச்சிருக்குதாட்டு நீ சொல்லிட்டு இருந்த அன்னைக்கு. அது வந்துக்கா. ஏடி, நீ என்னத்தை தான் சொல்லியா? ஆமா, உன மாப்பிள்ளை என்னது படிச்சிருக்கியாரு? அக்கா, அவங்க காலேஜ் போயிருக்காங்கக்கா. சும்மா சொல்லாத, நான் ஒருத்தட்டையும் சொல்ல மாட்டேன். என்னட்ட சொல்லு. இல்லக்கா, அவிய 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கியாவ. மாதிரி ஐடிஐக்கு ஏதோ போனாவ போல இருக்கு. ஏட்டி, என்னத்தட்டி சொல்லியா?
ஊரு பேர் ஒண்ணும் தெரியாத ஆளை கல்யாணம் பண்ணுனா சரி இருக்கட்டு, படிப்பு இப்படி இருக்குடி. சொல்லி என்னன்னு தப்பா நினைக்காத. இரு, உன்னை மாப்பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்பி விடு. மாசம் மாசம் வாங்கிய சம்பளத்தை உடனே உன் பேருக்கு அனுப்பி கேளு. வீட்டுல போட்டிருந்தான்னு வச்சுக்க, சரியாவாது பாத்துக்க. கேட்டியா? அப்படி இப்படின்னு ஒரு பிள்ளை ஆவியாச்சு. இனி காலம் டக்குன்னு கழிஞ்சுக்கிட்டே இருக்கும் கேட்டியா? அந்த நேரத்துல எல்லா பொறுப்பும் உன் தலையில வந்து சேரும் டி. வீடு நல்ல வீடு கிடையாது, மாப்பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை கிடையாது. சரி, ஒரு படிப்பாவது நல்லா இருக்கணும் பார்த்தா படிப்பும் இல்ல, ஆளு மட்டும்தான் வெள்ளையும் சொல்லையுமா இருக்கான். அக்கா, அப்படியெல்லாம் சொல்லாதுங்கக்கா, அவர் ரொம்ப தங்கமானவர். ஆமா, அந்த தங்கத்தை அழிச்சு அழிச்சு நகையா செய்து கழுத்துல போட முடியும்? அக்கா, ரொம்ப நேரம் ஆச்சு, அவ எல்லாரும் வீட்டுல இருக்கியாவ, நான் போறேன்க்கா, நான் புறவு பேசேன். டி, விவரம் தெரியாத பிள்ளையா இருக்காத. உன்னை மாப்பிள்ளை எங்க போறாரு எங்க வாராரு எல்லாமே உன்கிட்ட சொல்லிட்டு போகணும் கேட்டியா? ஒரு கடையில 2 ரூபாய்க்கு டீ வாங்கி குடிச்சாருன்னு வையி, 2 ரூபாயெல்லாம் அந்த காலம், இப்ப எல்லாம் 15 ரூபா 20 ரூபா ஆயிரு கேட்டியா? ஆ, ஒரு டீ வாங்கி குடிச்சாலும் நோட்ல கணக்கு எழுதி வைக்கக்கூடிய அளவுக்கு அவரை நீ கைக்குள்ள வச்சிருக்கணும் கேட்டியா?
துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே.
கலையரசி, அங்கே உங்க பாட்டியம்மா வருவு.
ஏம்மா கலையரசி, பிள்ளைய குளிப்பாட்டக்கூடிய நேரத்துல சீக்கிரமா குளிச்சிருன்னு சொன்னேன், குளிச்சிட்டியாமா?
ஆமா பாட்டி, குளிச்சிட்டேன்.
சரி, என்ன தோர்த்து கொண்டு வந்தியா?
இல்ல பாட்டி.
ஐயா ஐயே, பிள்ளைய தான் நான் குளிச்ச ஊத்தி கொண்டு வந்துட்டு இருக்கேன், தலை காஞ்சிரும்ல, சீக்கிரம் தோர்த்து எடுத்துட்டு வாடியா.
கலையரசி, பிள்ளைய வாங்கிட்டு உள்ள போ. ஆ சரிம்மா.
சீக்கிரம் உள்ள கொண்டு போய் தலையை நல்லா தோத்திட்டு தலையில எழுவுல உச்சி பொடி எடுத்து வை, வச்சுட்டு பவுடர்லாம் நல்லா போட்டுட்டு துணியெல்லாம் போட்டுட்டு சீக்கிரமா பிள்ளைக்கு இந்த மருந்தெல்லாம் கொடுத்து உறங்க வைமா. பாவம் பிள்ளை குளிச்ச நேரத்திலேயே உறக்கம் வந்து நல்லா அழுது பார்த்துக்க.
சரி பாட்டி, நான் குடுக்கேன். சரி கலையரசி, நானே கிளம்பேன்னா, வீட்டுல நிறைய வேலை கிடக்கு பாத்துக்க. ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. வசந்தி உள்ள வாமா. என்னக்கா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உள்ள வாமா. ஆ சரிக்கா வாரேன். என்னக்கா, என்ன விஷயமா உள்ள கூப்பிட்டிய? ஆமா, நல்ல துணியெல்லாம் கட்டியிருக்கா, தூரமா போறா, மண்டகட்டுக்கு போலான்னு என் மோவன் ஒரே பிடிவாதம். சரி, அப்ப கூட்டிட்டு போயிட்டு ஏதாவது ரெண்டு மூணு விளையாட்டு சாதனத்தையும் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வரலாமேன்னு நினைச்சேன். சரி, மண்டகட்டுக்கு போகணும்னு நினைச்சாலா இங்க என்னத்துக்கு வந்தா? உன வீடு அங்கெல்லாம் இருக்கு, பஸ் ஸ்டாண்டு ஒரே வீட்டுக்கிட்ட தானே இருக்கு, இங்க எதுக்கு வந்தா? இல்ல, இங்கேயும் ஒரு சின்ன பிள்ளை இருக்கியாம்ல, அதான் பிள்ளைக்கு ஏதாவது விளையாட்டு பொருள் வாங்கி கொடுக்கலாமான்னு கேட்க வந்தேன். விளையாட்டு பொருள் எல்லாம் நாங்க வாங்கி கொடுக்கலாம், நீ எதுக்கு இங்க வந்தான்னு கேட்டேன். சும்மாதான்க்கா, இந்த வழியா ஒரு வேலையா போனேன், அது கலையரசி திடீர்னு வெளியே கண்ட உடனே அதை இதை தான் பத்தி பேசிட்டு இருந்தேன். இதை பத்தியா பேசிட்டு இருந்தா? ஆமா. எது மண்டகாட்டுக்கு போறத பத்தியா பேசிட்டு இருந்தா? ஆமா அக்கா. நீ மண்டகாட்டு வாரியனியா மோள்கிட்ட கேட்டியா? ஆமா. இல்ல, என்ன சொல்ல நீ? ஆமாங்க இல்லங்க நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு சொல்லு. இல்ல மண்டாட்டு வாரியான்னு கேட்டேன். பச்சை பிள்ளைகாரிய இன்னும் அவ மாப்பிள்ளை வீட்டுல நாங்க இன்னும் கொண்டு விட போவேல. இதுல அவளுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரவே எல்லாரும் பிள்ளையும் பார்த்துட்டு அவளையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கியாவ. இந்த நேரத்துல அங்க வரியா இங்க வரியான்னு என் மோளை கூப்பிட்டுருக்கா. அது எனக்கு இப்பதான் தெரியும், கலையரசி இப்பதான் சொன்னா. சரி, மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கியாரு, என்ன வேலைக்கு போறாரு, அது இதுன்னு என்னதெல்லாமோ கேட்டுட்டு நின்ன மாதிரி இருந்து. இல்ல மாப்பிள்ளை ஒரு வாரமா போன் பண்ணலன்னு சொன்னா அதான் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டேன்க்கா. ஏக்கா நான் சொல்லதை கேளுங்க முதல்ல. ஆ சரி சொல்லு, சீக்கிரம் சொல்லி, இழுத்து இழுத்து நிக்காத. அவளுக்கு மாப்பிள்ளை ஒரு வாரமா அவளுக்கு போன் பண்ணலன்னு சொல்லி நல்லா வருத்தப்பட்டா. உங்கள்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டிருக்க மாட்டா. ஏன்னா நீங்க அம்மா இல்ல, நான் அப்படி இல்லை. அவளுக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் கூட இருந்து உதவியும் பத்தியலா. அதனால என்கிட்ட சொன்னா, ஏக்கா ஏன்னா மாப்பிள்ளைக்கு என்ன ஆச்சோ தெரியல, ஒரு வாரமா போனே பண்ணலக்கா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டா. அதான் சரி வந்தாரா போன் பண்ணாரான்னு கேட்டு போலான்னு வந்தேன். சரி சரி மேல சொல்லு. ஆமா உங்க மருமவன் வயலறுப்பு வேலைக்கெல்லாம் போனாரா? ஏமா வயலறுப்பு வேலைக்கு போனா என்ன குற்றம்? கலையரசி படிச்ச படிப்பு என்ன, வேலை பார்த்தாக்கி இந்நேரம் 5 லட்சம் 6 லட்சம் சம்பளம் வாங்குவா வெளிநாட்டு குட்டாக்கி. நீங்க தான் விடாம அவளுக்கு மவுசு தெரியாம வீட்டுக்குள்ளேயே பிடிச்சி வச்சிருக்கிறிய. எனக்கு மவுசும் தெரியாது, கம்ப்யூட்டரும் தெரியாது, உனக்கு எல்லாம் தெரியும் இல்லாம சொல்லு. சரி சொல்லு, வயலறுப்பு வேலைக்கு போனா என்ன பாவம் சொல்லு. என்ன படிப்பு படிச்ச பிள்ளைய இப்படி ஊரு பேரு தெரியாத ஒரு அயோக்கிய பயலு கொண்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறிய? வசந்தி நான் கடைக்கு பேசு. பின்ன என்னக்கா, ஒரு நம்மளா பார்த்து எடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா கொஞ்சம் நல்ல படிப்பு படிச்ச பயலுக்கா பார்த்து கல்யாணம் பண்ணி ஒரு வீடு குடி உள்ளவனுக்கு கொடுத்துருக்கலாம். இது ஒண்ணும் இல்லாத வெறும் பயலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிட்டு கடைசியில அவன் வயலறுப்பு வேலைக்கு போறான்னு சொல்லி அவ ரொம்ப வருத்தப்பட்டாக்கா. சரி அவ வருத்தப்படியது அவ பாடு, அவ மாப்பிள்ளை பாடு. கேட்டியா? அதை கேட்க எனக்கு பெத்த எனக்கே உரிமை கிடையாது, அவளை பெத்த தாய் எனக்கே உரிமை கிடையாதுன்னு சொல்லும்போது நீ யாருமா அவ மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்கிறதுக்கும் கோல் முட்டி விடுறதுக்கும்? நான் அவ நல்லதுக்கு தான் வந்து பேச வந்தேன், வேற ஒண்ணுத்துக்கு இல்லை. கேட்டியலா? கேட்டேன் கேட்டேன், நீ நல்ல விஷயத்துக்கு தான் நீ வந்து வருவான்னு எனக்கு நல்லா தெரியும். வந்துக்க, காப்பி வேணுமா காப்பி குடி, டீ வேணுமா டீயை போட்டு குடி, இல்ல மத்தியானம் சோறு இல்லையா வந்து இங்க வந்து ஏதாவது வாங்கி தின்னுட்டு போ. அதை விட்டுக்கிட்டு உனக்கு மாப்பிள்ளை என்ன செய்யான், அவளுக்கு மாப்பிள்ளை என்ன செய்யான், அதை செய்தியா இதை செய்தியா, முந்தானைக்க முடிஞ்சு வச்சுக்க, இதெல்லாம் என்னது? ஆ, உன் குடும்ப விஷயத்துல ஏமா வந்து என்னைக்கா தலையிட்டாளா சொல்லு, ஏதாவது தலையிட்டாளான்னு? இல்லக்கா. இல்ல நான் தான் ஏதாவது வந்து உன வம்பளக்கேனா? இல்லக்கா ஒண்ணுமே சொல்லல, நான் ஒன்னும் அப்படி தப்பா ஒன்றும் பேசல. இங்க பாருமா, இந்த நேரத்துல இந்த தீக்குச்சியை உரசி விட்ட மாதிரி என்னத்தையாவது செய்து விட்டுட்டு போயிடாத, கேட்டியா?
தகப்பன் இல்லாம வளர்ந்த பிள்ளை, அதுவாது நிம்மதியா இருக்கட்டு. மனுஷனுக்குள்ள கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வர்றதுதான். வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வாழணும்னு தான் எல்லாரும் இருக்கியாவ, கேட்டியா? அவளுக்கு குடும்பம், குடும்பத்துல உள்ள ஆளுவ, அப்புறம் இந்த மாப்பிள்ளை பிள்ளை எல்லாரையும் அவளுக்கு பார்க்க நல்லா தெரியும். நீ வந்து எதையும் செய்து போடாதம்மா தாயே, நீ நல்லா இருப்பா. சிக்கா, நீங்க திரும்ப திரும்ப இந்த ஒரு மாதிரி தான் என்னை ஏசிட்டு இருக்கிறிய. நான் உன்னை ஏசினேனா? நான் எப்ப ஏசினேன்? உன்கிட்ட பேசிட்டுல இருக்கேன் பாத்தியா? இதுதான் உன் புத்தி. என்ன ஏசின மாதிரியே என்ன கேட்டுட்டு இருக்கு. இங்க பாருமா, சுத்தி வளைச்சு நான் பேச விரும்பல. அவ குடும்பத்தை பார்க்க அவளுக்கு தெரியும், கேட்டியா? அதே மீறி அவ உன்கிட்ட வந்து எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே அவ வந்து உன்கிட்ட வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, இப்படி ஆகும் அப்படி ஆகும்னு சொன்னான்னு வையி. ஆ, சொல்லுங்கக்கா, என்ன சொல்லணும்? குடும்பம்னா அப்படி இப்படிதான் இருக்கும். அதனால எல்லா சண்டை சச்சரவும் சீக்கிரம் சரியாயிரும். பிரச்சனை இல்லாத வீடுன்னு ஒரு வீடும் கிடையாது அப்படின்னு சொல்லி நீ விட்டுறணும். என் மோன் மட்டும் இல்லை, யார் வந்து உன்கிட்ட எந்த கதையை விட்டாலும் சரி, இல்லை யார் வீட்லயாவது ஏதாவது குழப்பம் நடக்குனாக்கி அங்க போய் தீக்குச்சியை உரசி போட்டு பந்தமா ஆக்கலான்னு மட்டும் கனவு காணாத, கேட்டியா? எல்லாருக்கும் ஒரே வார்த்தை தான். சரி, நான் இனி போறேன், எனக்கு நேரம் ஆகும். சரி. சரிக்கா, நான் இனி யாருக்கிட்டையும் ஒன்றும் சொல்ல போறதில்ல. என் வேலையை உண்டு நானும் உண்டுன்னுட்டு போக போறேன். சரியாக்கா, நான் போயிட்டு வரேன். வந்தாள்வ யாருக்கு குடும்பத்தை கெடுக்கலான்னு வருவாவ. எப்படிதான் இந்த கழுதைக்கு மூக்கு வேர்க்கும்னு சொல்லுவாவல்ல, அப்படிதான் இந்த இவ்வளோ ஊர் ஊரா திரிவாளோ போல இருக்கு.
மாமி.
ஆ, என்ன மருமோனே? கலையரசி உள்ளதான் இருக்கியா?
மாமி, ரொம்ப சந்தோஷம் மாமி. இங்க பாருங்க, நீங்க என்ன ரொம்ப பெருமையா பேசுறிய. கல்யாணத்துக்கு முன்னால நான் ஒரு மாதிரி தான் நடந்தேன் மாமி. நான் யூஸ் பண்ணாத கெட்ட பழக்கமே கிடையாது. ஆனா உங்க மோளை கல்யாணம் பண்ணது வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி பொறுப்பு இல்லாம தான் சுத்திட்டு திரிஞ்சேன். ஆனா என்னதோ தெரியல, கலையரசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிறவைக்கு உண்மையை சொல்லிடுறேன் மாமி. கலையரசிக்கு சொத்து வீடெல்லாம் இருக்கிறது தெரிஞ்சு கலையரசியை கல்யாணம் பண்ணுனா எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்னு நான் வந்து கொஞ்ச நாள் புத்தி இல்லாமல் திரிஞ்சேன் மாமி. ஆனால் என்னைக்கு என் பிள்ளை பிறந்தானோ அன்னைக்கே நான் வந்து உங்களையும் சரி கலையரசியும் சரி நல்லா பார்த்துடணும்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு பண்ணேன் மாமி.
என் காலெல்லாம் கழிஞ்சாச்சு மருமோனே. எப்படி இருந்தாலும் வீடு எல்லாமே கலையரசிக்கு தானே. கலையரசியை கல்யாணம் பண்ண உங்களுக்கு தானே போய் சேரும். நானும் உங்க பேர்ல எல்லாம் எழுதி வச்சிடலான்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன்.
வேண்டாம் மாமி, என் பேர்லலாம் நீங்கள் எழுதிடாதீங்க, தயவு செஞ்சு எழுதிடாதுங்க. ஆரம்ப காலத்துலலாம் சொல்ல போனால் சொத்து என்னைக்கு கிடைக்கும்னு தான் அப்படி இப்படி திரிஞ்சேன். ஆனால் உண்மையில சொல்லேன் மாமி, நான் உண்மையிலே தான் பேசேன்.
நான் உண்மையிலேயே மாறிட்டேன் மாமி. நான் கலையரசியும் பிள்ளையும் நல்லா பார்த்துக்கிடுவேன். கூலி வேலை செய்தனாலும் என் பொண்டாட்டிக்கு நல்லபடியாக நான் வந்து சாப்பாடு வாங்கி போடுவேன் மாமி. எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா எல்லாருமே இப்போ கலையரசி மேலே பாசமாக தான் இருக்கியாவ. நம்புங்க மாமி.
எனக்கு தெரியும் மருமோனே, உங்கள்கிட்ட யார் குறைய கண்டுபிடிச்சா? என் பிள்ளைய நீங்க நல்லா தான் பாக்குறிய. ஒரு நாளுமே அவ கண்ணை கசக்குனதே கிடையாது.
அவ நல்ல விதமாக தான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பா. ஆனால் நான் வந்து அதுக்கு தகுதியான ஆள் மாதிரி இல்லை மாமி. ஆனால் உண்மையிலே சொல்லேன், இன்னைக்கு வந்து நான் இந்த வீட்டில் இந்த இடத்துல வச்சு சொல்லேன் மாமி, கலையரசி நான் நல்லா பார்ப்பேன். கலையரசி என் பிள்ளையும் நான் நல்லா பார்த்துக்கிடுவேன் மாமி. நீங்கள் நம்புங்க, தைரியமாக நம்புங்க. என்னைக்காவது கலையரசி ஏதாவது என்னை பற்றி தப்பாக ஏதாவது சொன்னான்னு வைங்க, அன்னைக்கு நீங்கள் உங்கள் காலில் கிடக்க இந்த செருப்பை கலத்தி என்ன அடிங்க மாமி, நான் வாங்கிட்டு போவேன்.
என்ன மருமோனே பேசுறிய? ஆ மருமோனே, ஒரு ஆள் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சாக்கி எல்லாரும் இப்படிதான் மருமோனே வந்து அந்த குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைப்பாவ. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா வாழ முடியாது கேட்டியலா? எனக்கு உங்களை நல்லா தெரியும். நானே என் பிள்ளைக்கு தேடி அலைஞ்சு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருந்தாலும் உங்களை மாதிரி ஒரு நல்ல ஆள் கிடைச்சிருக்காது. ஒன்றும் கவலைப்படாதீங்க மருமோனே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். என்ன?
சரி மாமி, உண்மையிலேயே சந்தோஷம் மாமி.
இருக்கட்டும் மருமோனே, மீன் குழம்பெல்லாம் ரெடி ஆயிட்டு, எல்லாரும் வாருங்க மருமோனே, சாப்பிட்றோம்.
கலையரசி எங்க மாமி?
அவளை நீங்க பார்க்கலையா? அவ உள்ளதானே இருக்கா. பிள்ளைய இந்த மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு நீ பொட்டு பூவு என்னெல்லாம் உண்டோ எல்லாம் போட்டு வைப்பா.
இந்த சரி மாமி, நான் பார்க்கேன். மாமி வேணா பாருங்க, எண்ணி ஒரு வருஷத்துல ஒரு நல்ல ஒரு புது வீடும் கட்டிக்கிட்டு என் பொண்டாட்டி என் பிள்ளையையும் நான் எப்படி நல்லா பார்க்கேன்னு பாருங்க மாமி.
சரி மருமோனே, எல்லாம் உங்க மனசுபடி நடக்கும்.